ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to R C A vlogs. Madurai Thirumalai Nayakkar Mahal சிறப்புகள். திருமலை நாயக்கர் அரண்மனையானது அரசர் திருமலை நாயக்கரால் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. திராவிட மற்றும் ஐரோப்பிய பாணியின் அடிப்படையில் இந்த அரண்மனை கட்டப்பட்டது. இன்று காணக்கூடிய கட்டிடமானது ராஜா வாழ்ந்த பிரதான அரண்மனையாக இருந்தது. நிஜ அரண்மனை வளாகம் தற்போதைய கட்டமைப்பை விட நான்கு மடங்கு பெரியது. மதுரையில் திருமலை நாயக்கர் அரண்மனை தென்னிந்திய அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மீனாட்சி அம்மன் கோயிலின் தெற்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த அரண்மனை அமைந்துள்ளது. சொக்கநாத நாயக்கர் கடத்திய பொருட்கள். மதுரை நாயக்கர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் ஆண்டு வரை இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்தனர். திருமலை நாயக்கர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதாம் ஆண்டு வரை மதுரை மற்றும் அதை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் பல்வேறு கட்டிடங்களை எழுப்பி இருந்தார். அப்போது மதுரை நகரம் இந்திய மற்றும் ஐரோப்பிய வர்த்தகர்களுக்கு ஒரு வர்த்தக நகரமாக திகழ்ந்தது. அரண்மனையை கட்டுவதற்கு திருமலை நாயக்கர் ஒரு இத்தாலிய கட்டிடக் கலைஞரை பணியில் அமர்த்தியதாக நம்பப்படுகிறது. மன்னர் திருமலை நாயக்கின் பேரன் சொக்கநாத நாயக்கர் அரண்மனையை இடித்து திருச்சியில் தனது சொந்த அரண்மனையை கட்டும் பொருட்டு நகைகள் மற்றும் மரத்தூண்கள் ஆகியவற்றை எடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. எனினும் சென்னை மாகாண ஆளுநர் லார்ட் நேப்பியர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஓரளவிற்கு அரண்மனையில் பராமரிப்பு பணி செய்தார். மேலும் பல ஆண்டுகளுக்கு முன்னர் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இன்று நுழைவு நுழைவாயில், மெயின் ஹால் மற்றும் டான்ஸ் ஹால் ஆகியவை பாதுகாப்பான நிலையில் உள்ளன. தூண்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்த அரண்மனையின் பகுதியாக இருந்த பல கட்டமைப்புகள் இடிக்கப்பட்டன அல்லது அருகிலுள்ள தெருக்களுடன் இணைக்கப்பட்டன. திருமலை நாயக்கர் மஹால் அதன் பெரிய தூண்களுக்கு புகழ்பெற்றது. தூண் உயரம் எண்பத்தி இரண்டு அடி மற்றும் அகலம் பத்தொம்போது அடி. ரங்க விலாசம், ஸ்வர்க விலாசம். இந்த அரண்மனை இரண்டு பெரிய பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ஸ்வர்க விலாசம் மற்றும் ரங்க விலாசம் ஆகும்.
அரச குடியிருப்பு, தியேட்டர், சன்னதி, அடுக்குமாடி குடியிருப்பு, கவசம், குளம் மற்றும் தோட்டம் இந்த இரண்டு பகுதிகளிலும் அமைந்திருந்தன. நடன மண்டபம் அரண்மனையின் முக்கிய இடமாகும். இங்கு தினமும் நடன நிகழ்ச்சிகளை திருமலை நாயக்கர் கண்டு களித்துள்ளார். சுண்ணாம்பு கட்டிடம். திருமலை நாயக்கர் கட்டிடம் சுண்ணம் எனப்படும் சுண்ணாம்பு மற்றும் மென்மை மற்றும் பளபளப்பான தோற்றத்தை பெறுவதற்கு முட்டையின் வெள்ளை கலந்த கலவையால் கட்டப்பட்டது. தேசிய நினைவு சின்னம். சுதந்திரத்திற்கு பிறகு திருமலை அரண்மனை ஒரு தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு இப்போது தமிழ்நாடு தொல்பொருள் துறையின் பாதுகாப்பின் கீழ் உள்ளது. இந்த அரண்மனை காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும். நுழைவு டிக்கெட் விலை ரூபாய் பத்தாகும். ஒளியும் ஒளியும். இந்த அரண்மனை நகரின் கிழக்கு பகுதியில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமலை நாயக்கரின் பெருமைகளை விளக்கும் வகையில் தினமும் ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சி நடக்கிறது. தினமும் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஏழு முப்பத்தைந்து மணி வரை ஆங்கிலத்திலும், இரவு எட்டு மணி முதல் எட்டு ஐம்பது மணி வரை தமிழிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வருகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்சிஏ விலாக்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.